மீனம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 மே மாதம் 14ஆம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை குரு தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தையும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தையும் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தையும் குரு தன்னுடைய சுப பார்வைகளால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அவமானங்கள், தோஷங்கள், அவப்பெயர்கள், அஷ்டம பாதிப்புகள், வீண்பழிகள் என எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக உடைத்தெறியப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. எனவே அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாது மிகச் சிறப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் அள்ளி கொடுக்கிறார். குரு தன்னுடைய பூர்வ புண்ணிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் விலகுவது மட்டுமல்லாமல் பரம்பரை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த தடைகள் தாமதங்கள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுமுறைகளிடமிருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் இக்கட்டுகள் சங்கடங்கள் என அனைத்தும் விலகி சிறப்பு வாய்ந்த ஒற்றுமை என்பது பிறப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோக பலன்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை இனிதாக நிறைந்து குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என எல்லாமே நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிமின் அதிபதியான குரு அள்ளிக் கொடுக்கிறார். குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையான சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தம பார்வை களஸ்திர பார்வையால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை பலம் பெறக்கூடிய விதத்தில் அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாவற்றையும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் செயலாக்கம் செய்து அவற்றில் அபரிவிதமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
உன்னதமான அபூர்வமான அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு அபரிவிதமாக பன்மடங்கு அதிக அளவில் அள்ளிக் கொடுக்கிறார். இது முதல் தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. ஒரு விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் பாக்கிய பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். 9ஆம் பார்வை செலவு ஸ்தானத்தில் பதிவதால் சுபச்செலவுகள் நீங்கள் நினைப்பதை விட பன்மடங்கு எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் அள்ளிக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை அபரிவிதமாக அதிரடியாக செயலாக்கம் செய்ய முடியும். குருவின் 9ஆம் பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக துல்லியமாக துரிதமாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செம்மையான விதத்தில் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், இக்கட்டுகள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கி நல்லபல நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களை கண்டிப்பாகவே குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் தடைகளையும் தோல்விகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இனி துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக நீங்கள் ஆசைப்பட்டபடியே நீங்கள் நினைத்தபடியே நீங்கள் திட்டமிட்டபடியே உங்களுடைய கையில் வந்து சேருவதற்கான அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே குரு வாரி வழங்குகிறார். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்திலும் வியாபாரம், உத்தியோகம், தொழில் என எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய ஆளுமையும் அதிகாரமும் இனிதாக நிறைந்து அமையும் என்பது மட்டுமல்லாமல் அதிக அளவிலான கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட எளிதாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை புத்தித்தெளிவோடு துணிச்சலோடு தைரியத்தோடு கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு அஷ்டமஸ்தானம் பாக்கியஸ்தானம் செலவுஸ்தானத்தை பார்வையால் பலப்படுத்தக்கூடிய குரு மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் என்பது உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான இனிதான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவின் பெயர்ச்சிதான் அதிக அளவிலான தன்னம்பிக்கைகளையும் எதிர்பார்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் ஜென்மசனி தாக்கங்கள் ஆரம்பித்தாலும் கூட அவற்றால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து நல்லபல நன்மைகளை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி நுழையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு ராகு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். ஒருவிதத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருப்பது அமோகமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராகு குருவின் பார்வையோடு ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிப்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பு ஆகும். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. கேது 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். மீனம் ராசிக்கு சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல முன்னேற்ற பலன்களை வாரி வழங்கக்கூடியவராக கண்டிப்பாக கேது இந்த தருணத்தில் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் நுழைவது என்பது அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான குரு வானியல் தலைவன் நவக்கிரகங்களின் அரசன் என்றும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு மிகவும் பலமாக கோச்சாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் தற்போது குரு நுழைந்து பயணிப்பது என்பது அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் உள்ளது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் விரயசனி காலகட்டம் முடிந்து ஜென்மசனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்தையும் அருமையாக சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே குரு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் துளியளவான மாற்றுகருத்தும் இல்லை.
இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள், இக்கட்டுகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாம் முழுவதுமாக நீக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு தொழிலாதிபதியாக இருக்கக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சி யோகங்களை கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மசனியின் தாக்கத்தால் சற்று சங்கடங்கள் இருந்தாலும் கூட அவ்வாறான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் கேதுவும் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே அள்ளிக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாக குரு உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ள நற்பலன்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ள ஏதேனும் ஒரு நாள் ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானை வழிபாடு செய்யுங்கள்.